வணக்கம் சார்,
வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களோட பெருசு படம் இப்போதான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்கு.
ம்.
எந்த அளவுக்கு ஆஸ் ஆர்டிஸ்டாக உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தில் இவ்வளோ பெரிய காஸ்ட்டோட வந்து எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண ஸ்பேஸ் கொடுத்ததுக்கும் எல்லாமே சர்ரியலாக இருக்குது. So I'm thankful and grateful to the whole team and director also.
And இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
Okay, so multiple rounds of ஆடிஷன்ன்ற போது என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது நான் மட்டும் தான் இருந்தேன். அப்போ ஏடி டீம்ஸ் இருந்தாங்க, அவங்க ப்ராம் கொடுப்பாங்க, அப்படி போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் டைம் போகும்போது என்ன சீனு என்ன கேரக்டர்ன்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டடாக சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி போனேன். அப்போது பெருசு படத்தில் தாத்தா ஒருத்தர் நடிச்சிருப்பார். ஸோ அவர் கூட எனக்கு ஒரு சீன் இருக்கும். ஸோ அப்போ எல்லாத்துக்குமே ஆடிஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. தாத்தா கேரக்டருக்கும் மல்டிபிள் ரவுண்ட்ஸ் ஆஃப் ஆடிஷன் இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு ஒரு தாத்தா ஒரு ஒரு வாட்டி வரும்போது ஒரு ஒரு வாட்டியும் நான் போய் அந்த தாத்தா கிட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டு இருப்பேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மூணு நாலு தாத்தா கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருப்பேன். ஸோ அது வந்து அந்த ஆடிஷன்ஸ் பண்ணும்போது என்ன ஆகிடும், நம்ம வந்து ஓகே நம்ம இந்த இடத்துல நம்ம நல்லா நடிக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்கு நம்ம ரியலிஸ்டிக்காக பண்ணுவோம் நம்ம நிறையா. அதே மாதிரி தான் அந்த தாத்தாவை ரியலிஸ்டிக்காக பண்ணுன்ற மாதிரி என்ன ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வாட்டி லைட்டாக பட்டுருச்சு. ஆனால் அது தெரியல. ஸோ அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆடிஷன் வழியாக தான் இந்த மூவிக்குள்ளே வந்தேன்.
அண்ட் பெருசு படத்துக்காக மொத்தமாக எத்தனை ரவுண்ட் ஆஃப் ஆடிஷன்ஸ் உங்களுக்கு நடந்துச்சு? நீங்கள் எத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு வந்தீங்க?
நான் ஒரு ஃபைவ் டைம்ஸ் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைவ் டைம்ஸ் போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் போ அதாவது என்ன ஆயிடுச்சுன்னா லைக் ஓகே பர்ஃபார்மன்ஸ்லாம் ஓகேன்ற மாதிரி இருந்துச்சு. பட் லுக்காக வந்து செட் ஆகுமா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன் டீமுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ ஒரு ஒரு டைம் போகும்போது நான் வந்து லுக்குக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி போவேன். இந்த வடிவேல் சார் ஒரு படத்தில் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி போவேன். அந்த மாதிரி ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மைன்யூட்டாக சேஞ்சஸ் பண்ணிட்டு போவேன். அது நோட்டிசபிளாக இருக்காது பெருசாக. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அவங்க ஃபைனலைஸ் பண்ணி ஓகே நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்ற போது தான் எனக்கு வந்து ஓகே thanks ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ
உங்களுக்கு தெரிஞ்சதா லைக் நீங்க இந்த கேரக்டருக்காக தான் ஆடிஷன் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்கே?
ஆ ஸோ ஆ இது ஜென்யூன் ஆடிஷன் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய ஆடிஷன் நீங்கள் போனீங்கன்னா ஓப்பன் ஆடிஷன்ஸ் மாதிரி இருக்கும். என்ன கேரக்டர் என்ன என்ன மேட்ச் என்ன எதுனே தெரியாமல் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு வாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அந்த கேரக்டர் உண்மையிலேயே படத்தில் இருக்கா இல்லையான்றது தெரியாது. இந்த ஆடிஷன் போகும்போது அவங்க தெளிவாக க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் அவங்க ரோல் இருக்கும்போது ஏதோ அவங்களுக்கு சீனு, ஏதோ அவங்க டைலாகு, அந்த சீன் தான் என்ன பண்ணவும் சொன்னாங்க ஆடிஷனில். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவங்க சொன்னது.
நீங்க ரிப்பீட்டடா ஆடிஷன்ஸ் போறப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து என்னடா திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கோன்ற மாதிரி ஒரு ஃபீல்லாம் இல்லையா?
ஆ அதெல்லாம் வரும். அது ஒரு ஒரு ஆடிஷன் போயிட்டு திருப்பி வரும்போதும் வரும். அது ஆனால் என்ன ஆகும்னா திருப்பி அந்த ஹோப் தான் வரும், ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கும், ஒரு வேளை கிடைச்சிருச்சுன்னு அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் நிறைய ஆடிஷன் போஸ்டர்ஸ் பார்த்தாலே வந்து ரொம்ப பிளான்ட்டாக இருக்கும். லைக் சிக்ஸ் டு சிக்ஸ்டி இந்த லுக்குன்ற மாதிரி இருக்கும். அங்கே போகும்போது நம்ம கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம கேரக்டர் நம்ம ஏஜ்க்கு லுக்குக்கு ரோல் இருக்கா இல்லையான்றதே தெரியாதுல்ல. இருந்தாலும் போய் அட்டன் பண்ணிட்டு வரது எனக்கு எப்படி நான் பார்த்தேன்னா ஒரு லெவல் மேலே இந்த மாதிரி மல்டிபிள் ஆடிஷன்ஸ் போக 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 எனக்கு அது ப்ராக்டிஸ் மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி ஓகே நான் போய் ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் ஆடிஷன் போகிறேன், நான் அங்கே போய் லைட்டாக தான் நடிச்சுட்டு எனக்கு அது ப்ராக்டிஸ் இருக்க மாதிரி இப்படி தான் இருக்கும்.
இந்த பெருசு படத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சீன் என்ன சீன் ஷூட் பண்ணாங்க?
நான் வீட்டுக்குள்ளே வர மாதிரி, ஐ மீன் அந்த அவங்க வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் சீன் எடுத்தாங்க. ஸோ எனக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சீன் போகிறத தாண்டி இந்த செட்டுக்குள்ளே இந்த படத்தில் அசோசியேட் ஆயிருக்குன்னு தெரிய வந்ததே எனக்கு ரொம்ப சர்ரியலாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது வந்து நம்ம எல்லாரும் பார்த்துட்டு லைக் அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்ல.
ஆ
ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி நல்ல படங்கள்லாம் பார்க்கும்போது ஜிகர்தண்டா வந்த டைமில் எனக்கு வந்து ஸ்டோன் பெஞ்ச் பற்றி அப்போ தான் நான் எல்லாத்துக்குமே தெரிய வந்துச்சு. அப்போ அந்த ஜிகர்தண்டால ஸ்டோன் பெஞ்ச் டைட்டில் கார்டு வரும்போது சந்தோஷ் நாராயணன் சாரோட பிஜிஎம் ப்ளே பண்ணும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். ஸோ இப்போ அதே படத்தில் நம்மளும் இருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு சர்ரியல் மொமெண்ட்லேயே அப்படியே எனக்கு போயிடுச்சு. நீங்கள் சீன் பற்றி கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் சீன் எனக்கு வந்து வீட்டுக்குள்ள வர சீனாக இருந்துச்சு. எனக்கு அதுதான் இந்த படத்தில் பெரிய ஒரு கன்சர்னாக என்ன இருந்துச்சுன்னா, இந்த படத்தில் அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ஆ.
அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே நம்ம டெய்லி டிவிலேயோ எங்கேயாவது நம்ம அவங்கள பார்க்குற ஒரு ஆர்டிஸ்ட், ரொம்ப பழகுன ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அத்தனை ஆர்டிஸ்ட் நடுவில் நான் ஒரு நியூ கமரா ஒருத்தன் வந்து நிற்கும் போது இவன் மட்டும் ஏதோ ஒன்று தனியாக வேற ஏதோ ஒன்று பண்ணுறான், யாரா வேன்ற மாதிரி ரெட் சர்க்கிளில் ரவுண்டு போட்டு மீமா வரக்கூடாதுன்ற ஒரு கன்சர்ன் இருந்துச்சு. ப்ளஸ் சீனுக்கும் மூடுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம எதுவும் தேவையில்லாமல் ஒன்றும் பண்ணி சீனையும் முடியும் ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கன்சர்ன் இருந்துச்சு. சீன் எனக்கு வந்து பாலசரவணனா வைபவ் சார் கூட ஒரு சீன் இருந்துச்சு எனக்கு.
ம்.
அப்போ வந்து இது ஒரு கொட்டுற மாதிரி சீன் எனக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பாலா நான் கொட்டுவாங்க. நான் வந்து அப்போ வந்து கொஞ்சம் சரி ஓகே நம்ம இன்னும் நான் பண்ணணுன்ற மாதிரி என்ன சொல்றேன், அண்ணா நீங்கள் கொஞ்சம் நல்லா கொட்டுற மாதிரியே கொட்டிடுங்கண்ணா அப்படின்னு பார்த்தா அவர் டப்புன்னு கொட்டிட்டாரு. உடனே கொட்டின உடனே எனக்கு லைட்டாக கண்ணில் தண்ணி வர மாதிரி இருந்துச்சுன்னா காமிச்சிக்க முடியாது. ஓகே நான் தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய பேர் ஏடிஎஸ்லாம் வந்துட்டு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சுடா அப்படின்னு. நான் உண்மையிலேயே கொட்டினா அப்படிதானா இருக்கும்,
ரியலா தாங்க இருந்தது.
ரியலிஸ்டிக் தான் கொட்டினாரு.
அப்படிதானா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் பாலா நான் வந்து நல்லா பண்ணடா, மெச்சூர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது ஆறுதலுக்கு சொன்னாரா இல்லை உண்மையிலேயே சொன்னாரான்னு தெரியல, பட் thank you.
படத்துல வந்து நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
நீங்க ஒர்க் பண்றப்ப எவ்வளவு நர்வஸா இருந்தது?
நர்வஸ்ன்ற தாண்டி எனக்கு ஒரு மாதிரி சேலஞ்சிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லாத்தையும் நம்ம தூரத்துலேருந்து பார்த்துருக்கோம், ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம். இப்போ எனக்கு இப்போ லைவாக அவங்க பார்க்கும்போது அவங்க எப்படி கேரி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்ற பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. இன்னொன்று பயங்கர லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இப்போ எல்லாருமே ஒன்று ஒன்று பண்ணுறாங்க, எனக்கு யாரை அப்சர்வ் பண்ணணும், அவங்ககிட்ட என்ன எடுத்துக்கணுன்றதை பார்க்கறதுக்கான அந்த இது மைண்ட் ஸ்பேஸ்லேயே போயிடுச்சு. ப்ளஸ் என்னன்னா எல்லாரும் செம்ம ஸ்பான்டேனியஸ், செம்ம ஸ்பான்டேனியஸ். எனக்கு இன்னொன்று காமெடி படம் வேறையா. ஸோ காமெடி படத்தில் சிரி நம்ம சிரிக்காம பண்ணாதான் ஆடியன்ஸ்க்கு காமெடியாக இருக்கும். இவங்க ஸ்பான்டேனியஸாக நிறைய ஜோக்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு மட்டும் எனக்கு சிரிப்பு அடக்கிறதே பெரிய நடிப்பாக இருந்துச்சு சில இடத்துல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் தேங்க்ஃபுல்லி அதெல்லாமே அவங்க ரொம்ப கொலாபரேட்டிவாக இருந்தாங்க, சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதனால எனக்கு ரொம்ப ஒரு சேஃப் ஸ்பேஸ் மாதிரி ஃபீல் ஆகி நல்லா கம்ஃபர்டபுளாக தான் போச்சு.
அண்ட் இந்த படத்துல பார்த்தா பர்டிகுலரா நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் இருந்தாங்க.
ம்
ஸோ ரெடின் கிங்ஸ்லி அவர்கள், பாலா சரவணன் அவர்கள்.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது நீங்க ஒரு சீரியஸா ஒரு டைலாக்கை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களாம் ஜோக் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த டென்ஷன்?
அந்த டென்ஷன் எனக்கு அவங்களுக்கும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா ஆக்டர்ஸுமே வைபவ்னா சுனில்னா எல்லாருமே வந்து ரொம்ப சில்லாக கேஷுவலாக செட்டுக்கு வருவாங்க, கேஷுவலாக நடிப்பாங்க, கேஷுவலாக போயிடுவாங்க. சம்டைம்ஸ் நமக்கு இது ஓ இப்படி தான் ஷூட்டிங் நடக்குமா, இவ்வளோ கேஷுவலாக இருக்குமான்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்க பண்ணுற மைன்யூட் மைன்யூட் ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், பயங்கரமாக தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க ஒர்க் பண்ணும்போது என்னதான் ஜாலியாக ஃபன்னாக பேசிக்கிட்டாலும் when it comes to work அவங்க டக்குன்னு சீரியஸாக மாதிரி அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு என்ன கொலாபரேட்டிவாக போகணுமோ அந்த மாதிரி தான் போவாங்க.
ஏதாவது சீன் எடுக்கும்போது நீங்க கொஞ்சம் சொதப்பி மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசி அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கா?
ஆ எனக்கு சொதப்பில் இது இந்த படத்தில் சொதப்பில் அந்த மாதிரி எனக்கு எதுவும் நடக்கலை இது வரைக்கும். ஸோ சப்போர்ட்டிவாக இருந்த மாதிரினா ஒரு சீன் எல்லாரும் ஆர்டிஸ்ட்டுமே இருப்போம். நான் சொன்ன மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருக்கும்போது ஒரே ஃபிலிம்ல நம்ம மட்டும் தனியாக தெரிஞ்சோம்னா ரொம்ப தப்பாக இருக்கும். இல்லை சீனையோ மூடியோ ஸ்பாயில் பண்ணுறனாலும் ரொம்ப தப்பாக இருக்கும். கதைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி தான் பண்ணணும். எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருக்கும்போது ஸோ ஒரு ஒருத்தருக்கு டைலாக் மாறி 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 வரும். நான் வந்து ஒரு நாலாவது ஆளாக பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. என் டைலாக் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்டி இம்ப்ரூவ் நிறையா பண்ணிடுவாங்க. செம்ம ஃபன்னியாக இருக்கும். லைக் உண்மையிலேயே நமக்கு சிரிப்பு வந்துடும். செட்டே ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும்ல. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் சிரிச்சு சிரிச்சு ஒரு மூணு நாலு டேக் போகும்போது கரெக்டாக என்கிட்ட வரும்போது கட் ஆயிடும். எனக்கு என்ன ஐயோ நம்ம இந்த சீன்ல இருக்கிற ராசியே இல்லை போல, ஆண்டவனே அனுமதிக்க மாட்டான் போல, தூக்கிட்டு வாங்க போலன்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்புறம் அது அவங்க வந்து இல்லை ஜாலியாக போகலாம் ஜாலியாக போகலான்னு சொல்லி அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு அது.
ஏதாவது ஒரு சீன் நீங்க நடிச்சு, அத தியேட்டர்ல போய் பார்க்கிறப்ப கட் ஆயிருக்கு, இல்ல எடிட்ல தூக்கிட்டாங்க, அந்த மாரி ஏதாவது ஒரு சீன் இருக்கா?
ம் ஆ இல்லை அதுக்கு நான் வந்து எடிட்டர் சூரியகுமாரா குருன்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல். ஏன்னா அவர் தான் ஸ்பாட் எடிட்டரும். நான் ஏதாவது ஒரு சீன் பண்ணிட்டேன் இல்லை ஏதாவது க்ரௌடோட இருக்கும்போது, ஐ மீன் எல்லா ஆர்டிஸ்டோட இருக்கும்போது நான் சீன் இருக்கேன்னா இப்போ அந்த அண்ணாகிட்ட சொல்கிறேன், அண்ணா இது மட்டும் எப்படியாவது உள்ள வச்சிருக்கேன்னா அப்படின்னா அந்த அண்ணா வந்து தம்பி வச்சுட்டேன்டா அப்படின்னு வச்சுட்டு இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல ஒர்க்கான சீன் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த படத்துல எனக்கு எடுத்த எல்லா சீனுமே படத்துல வந்திருக்குன்றது நான் ரொம்ப பிளஸ்டுன்னு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலி.
ஓகே. ஸோ நிறைய பேர் பத்தி வந்துட்டு சொன்னீங்க. உங்களை செலக்ட் பண்ண டைரக்டர் சார் அவரை பத்தி சொல்லுங்களேன். இளங்கோ அவரு.
இளங்கோராம் சார். ஸோ அவர் வந்து எனக்கு ரொம்ப எனக்கு பர்சனலாக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் நிறையா நாலேஜ் ஷேர் பண்ணுவார். ஸோ இந்த படம் பெருசுன்ற படம் டென்டிகோன்ற ஒரு ஸ்ரீலங்கன் ஃபிலிம்லேருந்து ரீமேக் ஆன ஒரு படம் தான் அது. டென்டிகோன்ற படம் வந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போய் ஏஎல்எஸ் ஏஎல்எஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போய் அங்கே போய் ஜெயிச்சுட்டு வந்த ஒரு ஸ்ரீலங்கன் ஃபிலிம். ஸோ அதை பற்றி நம்ம கேட்கும் போது இப்போ நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ், இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்னா என்னன்னா ரெண்டு ஃபெதர் போட்டு போஸ்டரில் பார்த்தாலே ஓகே ஏதோ அவார்ட் ஜெயிச்சிருக்குன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம இருக்கோம் மோஸ்ட்டாக most of the people. So அவர் வந்து அது எப்படி ஒர்க் ஆகுது, அது என்ன, அங்கே ப்ராசஸ் எப்படி, எங்கெங்கெல்லாம் போகணும், என்னென்னலாம் பண்ணுவாங்கன்றதை அவர்கிட்ட எனக்கு நாலேஜ் அவர் ஷேர் பண்ணி அதை நான் கெயின் பண்ணிக்கிட்டு வந்து ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அவர் இந்த கான்டென்ட் கதை என்கிட்ட சொல்லும் போதுமே கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஷாக்கிங்ன்றதை தாண்டி எப்படிடா இப்படி யோசிப்பாங்க, இது எப்படி இது சொல்றது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக மாற்றி அதை வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணி, என்னதான் அது அடல்ட் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் நீங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். நான் எங்கள் அம்மா அப்பாவோட தான் போனேன், எல்லாத்தோடையும் தான் போனேன். ஸோ ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். ஸோ அது ஒரு பெரிய ப்ராசஸ், பெரிய ஒர்க். ஏன்னா இந்த லைன் நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நான் இந்த லைன் இப்போ எனக்கு இருக்கிறதுக்கு நான் யோசிச்சிருந்தேன்னா சும்மா ஏதாவது ஜாலியாக போனோன்னா கூட லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட போயிடும். கான்ட்ரவர்சியாக மாறுறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. கேர்ஃபுல்லாக சென்சிபிளாக அவர் ஹேண்டில் பண்ணது வந்து குடோஸ் டு ஹிம். ஸோ அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்.
ஸோ பேசிட்டு இருக்கும்போதே உங்க பேரண்ட்ஸ் பத்தி சொன்னீங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்க பேரண்ட்ஸ் உங்களோட ப்ரொஃபஷனுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க?
எந்த அளவுக்கு என் பேரண்ட்ஸ் வந்து ஏன் பண்ணுறேன்னு கேட்க மாட்டாங்க, எதுக்கு பண்ணுறோன்னு கேட்க மாட்டாங்க. ஸோ சப்போர்ட்டிவ் தான். லைக் இப்போ நான் ஏன் ஷூட்லாம் போகணும் காலையில் எழுப்பி எங்கள் அம்மா எழுப்பி விடுவாங்க, எங்கள் அப்பா வந்து போயிட்டு வந்தால் எப்படி இருக்குன்றதை கேட்பாங்க. அதெல்லாம் இருக்குது. ஸோ எதுவுமே தடுக்கிறதும் கிடையாது, போகாத போயிட்டு வந்தால் எப்படி சூப்பர் அப்படி இப்படின்னு ரொம்ப பாராட்டுறதும் கிடையாது. பேலன்ஸ் என் லைஃப் ஃபேமிலியே ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும்.
ஸோ ரொம்ப நார்மலா கேஷுவலா எடுத்துக்கிறாங்க.
என் அண்ணாவும் அப்படி தான். ஆ கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. லைக் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப அப்படியும் கிடையாது இப்படியும் கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பேலன்ஸ்டாக இருக்கும் ஃபேமிலியிலேருந்து வர சப்போர்ட் எல்லாமே.
ஓகே.
இந்த படத்துல வந்து சப்போர்ட்டிங் ரோல் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா?
ம் ம்
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் படத்துல ஒரு நெகட்டிவ் ஷேட், அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
அதுவும் ஆடிஷன்ஸ் போய் தான் எனக்கு கிடைச்சது. அது எனக்கு வந்து அந்த படத்தில் பண்ணது வந்து நான் Stun Silva master, Praveen K L sir, Samuthirakani sir, Sam C S music, Manoj Paramahamsa sir cameraman, இவ்வளோ பெரிய டெக்னீஷியன் நேம், இவ்வளோ பெரிய டெக்னிக்கல் க்ரூவில் போய் எனக்கு ஒர்க் பண்ணணுன்றது வந்து இந்த படத்துல தான் இவங்க நேம் வந்து டைட்டில் கடந்தாலே கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் தான் நானும் இருந்தேன். ஸோ இப்போ அவங்களோட ஒர்க் பண்ணுன்றது எனக்கு ரொம்ப சட்டையெல்லாம் இருந்துச்சு. அது ஆடிஷன் போகும்போது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் போய் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ எனக்கு நெகட்டிவ் ஷேட் அப்படின்ற கதைலாம் எனக்கு தெரியாது. பண்ணிட்டு கால் பண்ணி இந்த மாதிரி தமிழ் நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் திருப்பி போயிட்டு பார்க்கும்போது அப்போ தான் உங்க கதையை சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுவீங்க இந்த மாதிரி. எனக்கு ஒரு நிமிஷம் செம ஷாக் ஆயிடுச்சு. படத்துல இருக்கவும் சூப்பர், அதெல்லாம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், ஓ உண்மையிலேவா, நான் தானா நான் தானான்ற மாதிரி இருந்துச்சு.
ஓ! இதுல நான் வில்லனா?
வில்லனா இது நான் தானா உண்மையிலே உங்களுக்கு ஓகே. நான் வந்து மல்டிபிள் டைம்ஸ் நான் கேட்டேன் அஷூரன்ஸ் மாதிரி திருப்பி திருப்பி கேட்டேன். நீங்க கேர்ள் ஃப்ரெண்ட் எப்படி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிட்ட உண்மையிலேயே பிடிச்சிருக்கா லவ் பண்றேன்னு திருப்பி திருப்பி கேட்டுருப்பீங்களா, அந்த மாதிரி நான் திருப்பி திருப்பி கேட்கறேன். ஆனால் உண்மையிலேயே ஓகேன்ட்டாரா, நான் பண்ணது ஓகேவா ஓகேவான்னு கேட்டு அப்புறம் எனக்கு அதை கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக தோணுச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் என்ன பார்த்தது கிடையாது. ஸோ அப்படி ஒரு கேரக்டர் அவங்க என்ன ஏதோ ஒரு ஆங்கிள் நான் பண்ணது அவங்களுக்கு பிடிச்சி போய் எனக்கு ஆடிஷனில் செலக்ட் பண்ணி அந்த சான்ஸ் கொடுக்குறாங்கன்ற போது அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருந்துச்சு. ஸோ அதுதான் அந்த ஒரு மெயின் கன்சர்னில் தான் எனக்கு த்ரோட்டாக இருக்கும்.
ம்.
எல்லா கேரக்டருமே நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி தான். பட் எனக்கு அது ஃபர்ஸ்ட் படம் அவ்வளோ பெரிய குரூவோட ஒர்க் பண்ணுன்ற போது இன்னும் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு அப்போ.
ஓகே. ஒரு கேரக்டர் நீங்க உங்களுக்கு ஸ்கிரிப்ட்ல சொல்ற கேரக்டர் டிசைன் பண்றதுக்கு எந்த மாதிரியான எக்ஸர்சைஸ்? ஏன்னா நீங்க தியேட்டர் பேக்ரவுண்ட்லேருந்து வரீங்க.
ம் ம்
ஸோ இப்போ வில்லன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கேரக்டருக்காக எந்த மாதிரியான வொர்க், ரெஃபரன்ஸ் அந்த மாதிரி நீங்க பார்ப்பீங்க?
ம் ம்
அண்ட் பெருசு படத்துல அதுக்கு எந்த மாதிரியான ரெஃபரன்ஸ் நீங்க பார்த்தீங்க?
ஓகே, நான் ரெஃபரன்ஸ்ன்றதை ஃபர்ஸ்ட் நான் எடுத்த உடனே பார்த்துக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைரக்டர் சைட்லேருந்து அவங்க அந்த கதையில் அவங்க என்ன மாதிரி ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்கன்றதை நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம சைட்லேருந்து இன்புட்ஸ் நிறையா வர ஆரம்பிக்கும். ஸோ என் சைட்லேருந்து வர இன்புட்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு ஓகேன்னு இது வச்சுக்கலாம், இது வேணான்றது இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அதுலேருந்து அவங்க எடுத்துக்க முடியும். நம்ம அதை வாங்கி நம்மளாம் ஒரு மைண்ட் செட்டில் ஓகே இதுதான் அப்படின்னு நான் நினச்சிட்டு போனேன்னா அது இருக்காது கடைசியில். அது பண்ணால் கடைசியில் ஸ்க்ரீன் பிளேக்கும் கதைக்குமே அது உட்காராமல் இருக்கும். எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கேரக்டர் ஏன் இதுக்காக பண்ணுறான், அவன் ஏன் அப்படி இருக்கான், அவனோட பேக்ரவுண்ட் ரிசர்ச் தெரிஞ்சால் தான் நீங்கள் அந்த கேரக்டராக இருக்க முடியும். இப்போ ஒருத்தனை பார்த்தா அவன் கெட்டவன் அப்படின்னா அவன் எதுக்காக கெட்டவனா மாறினான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் எப்பவுமே ஆசைப்படுவேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இது வரைக்கும் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. நீங்க என்னைக்காவது இந்த இன்சிடென்ட்ட ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? லைக் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஷாட்டே எடுக்காம அந்த கால் ஷீட்டுக்கு மணி எல்லாம் வந்துரும்.
ஆ ஆ
பட் வெயிட் பண்ணிட்டே இருந்து ஸோ அந்த டைம்ல உங்களோட மனநிலையை பத்தி சொல்லுங்களேன்.
ஆ இது வரைக்கும் பண்ண ப்ராஜெக்ட்ல எதுவும் பெருசாக இல்லை. ஆனால் மற்ற ப்ராஜெக்ட்ஸ்ல நான் போய் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் இருந்திருக்கு. அது எப்படி இருக்கும்னா, சொல்லவும் வெளில சொல்லவும் முடியாம உள்ளேயும் வச்சுக்க முடியாம ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கும். நம்ம போய் கேட்கவும் முடியாதுல்ல நம்ம, ஏன்னா நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்றது அவங்களுக்கு, நம்ம என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னா அன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க, நடிக்க சொன்னா நடிக்க போறோன்ற ஒரு இதுதான். ஆனால் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் போயிட்டே இருக்கும். ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருப்போம். ஆறு மணி ஆனால் பேக் அப்பவே தெரிஞ்சிடும். இந்த அஞ்சரை மணி ஆனாலே எல்லாம் லைட்லாம் கழட்டுறதெல்லாம் நமக்கு அது கேட்க ஆரம்பிச்சிடும். சரி இன்னைக்கு இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் எல்லா போன எல்லா நாளுமே ஏதாவது ஒரு ஷார்ட் வச்சிருக்காங்க. அதனால இது வரைக்கும் அந்த பெரிய சேலஞ்சாக ஒரு ஹேர்டெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
ஓகேங்க. அண்ட் நீங்க பேசும்போது சொன்னீங்க நிறைய ஆடிஷன்ஸ் போயிருக்கேன். நான் போய் போய் எனக்கு ஒரு பழக்கம் ஹேபிட்டாவே ஆயிடுச்சு.
ம் ம்
பரவால்ல. ஸோ அந்த ரிஜெக்ஷன், அந்த ஆடிஷன் போறத ஆஸ் ஆர்டிஸ்டா நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? எப்படி பார்க்குறீங்க?
இனிஷியலாக எனக்கு அந்த ரிஜெக்ஷன் எப்படி எடுத்துக்கணும், அது ரிஜெக்ஷனான்றதே ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ ப்ராபப்ளி இப்போ நான் உங்ககிட்ட வந்து எதாவது கேட்டு நீங்கள் இல்லைன்னு சொன்னால் அது வேறு விஷயம். உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவைக்கு நான் வந்து கரெக்டாக இருக்கனா இல்லையான்றதை வச்சு தான் நீங்கள் எடுக்க போறீங்க. அதில் உங்கள் லைஃபும் இருக்கும், என் லைஃபும் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். நிறைய ஆடிஷன் போய் திருப்பி திருப்பி வரதுல என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே ஹோப் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிட்டே வரும். ஆனால் என்னன்னா, அங்கே சுற்றி நீங்கள் போனீங்கன்னா அந்த ஆடிஷன்ஸில் மீட் பண்ணுற உங்கள் கோ ஆக்டர்ஸ், நிறைய ஆஸ்பைரிங் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள மீட் பண்ணி அவங்க கூட நெட்ஒர்க் பண்ணும்போது அவங்க வேற ஏதாவது ஆடிஷன் போகும்போது ஷேர் பண்ணுறது. அப்புறம் ஆடிஷன் முடிச்சுட்டு இந்த டீ கடையில் வந்து ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். யார் யாருன்னே தெரியாது, பேர் கூட எனக்கு தெரியாது சில அண்ணா பேர்லாம். ஆனால் அந்த அண்ணாலாம் மணிக்கணக்கான பேசியிருக்கோம், இந்த மாதிரி இப்படிலாம் போயிட்டு இருக்குண்ணா, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற பேசும்போது அந்த நெட்ஒர்க் பில்டிங் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கு.
ஸோ உங்களோட கெரியர்ல உங்களோட ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஞாபகம் இருக்கா?
ஆ
சித்திரை செவ்வானம் படத்துல எப்படி நர்வஸா இருந்ததா? எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நர்வஸாக இருந்துச்சு. அது பொள்ளாச்சியில் ஷூட் நடந்துச்சு. ஃபெப்ரவரி நைன்டீனா டுவெண்ட்டியா எனக்கு கரெக்டாக ஞாபகம். நோட்ஸில் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், என்ன டைமுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் ஆக்ஷன்லாம் சொன்னாங்கன்றதெல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே, ஒரே டேக்ல முடிச்சிட்டீங்களா இல்ல நிறைய டேக் எடுத்தீங்களா?
இல்லை இல்லை அப்படி டேக் நிறையா போச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே கிட்டத்தட்ட செகண்ட் கால் ஷீட்னு நினைக்கிறேன். ஷூட் முடிய போகிற நேரத்தில். ஸோ என்ன ஆச்சுன்னா எனக்கு பட பயங்கர படப்படப்பாயிடுச்சு. ஐயோ காஸ்டியூம்லாம் போட்டோடனே அப்புறம் நான் காஸ்டியூம் போட்டு கீழே இறங்கி வந்து நிற்கிறேன். அது ஆக்சுவலி என்ன ஷாட்னா பைப் மேலே ஏற மாதிரி ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் தான். அந்த நிற்கிறேன், என்ன மாதிரி ஒருத்தர் நிற்கிறாரு. என்னடா இவர் நம்மள மாதிரி நிற்கிறாருன்னு பார்த்தா, இல்லை டூப் நீ மேலே ஏறணும் பரவாயில்லையான்னாங்க. எனக்கு என்னன்னா ஐயோ ஃபர்ஸ்ட் ஷாட்டு நம்ம கெரியர்லேயே ஃபர்ஸ்ட் ஷாட் நம்ம தான் பண்ணணும்னு. அப்புறம் நான் சொன்னேன், சார் நானே பண்ணிடுறேன் அப்படின்னு. கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு. ஆ பண்ணிடுறேன் சார்னு. அப்புறம் ரோப்பில் கட்டி ஏற்றுனால டப்புன்னு மேலே ஏற்றிட்டாங்க. அது செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்.
ஆனா நிறைய டேக்ஸ் எல்லாம் போச்சா?
அந்த ஷாட்டுக்கு போகல. பட் அதுக்கப்புறம் நான் இன்னொரு கோ ஆர்டிஸ்டோட நாங்கள் ஒர்க் பண்ணும்போது லைக் அந்த மூடு எப்படின்றது எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதனால ஒரு மூணு நாள் டேக் போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ஸ்மூத்தாக தான் போச்சு.
ஓகே, இப்போ வரைக்கும் உங்களோட கெரியர்ல ஓகேவா நிறைய விஷயம் கத்துக்கிறீங்க, அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்
பட் எப்பயாவது டைரக்டர் கிட்ட திட்டு வாங்கினது அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
இல்லை இது வரைக்கும் திட்டு வாங்கினதில்லை. ஐ மீன் மூஞ்சி நேரம் வாங்கினதில்லை. ப்ராப்ளி அவங்க போய் எடிட் டேபிளில் பார்த்து ஏதாவது சொல்லலாம், என்ன இந்த பையன் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி பேசியிருந்துருக்கலாம். பட் இது வரைக்கும் என்கிட்ட நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாருமே எதாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் திட்டா எதுவும் வாங்கினதில்லை. ஸோ ஆ சந்தோஷம் தான்.
ஓகே, ஸோ அந்த வகையில சந்தோஷம்தான்.
ஐ மீன் இந்த மாதிரி டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, இது இப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணிக்கோ, இது இப்படி மாற்றிக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர திட்டி டேய் வெளில போடா அந்த மாதிரி அந்த இதெல்லாம் எதுவும் நடந்ததில்லை.
ம்.
சித்திரை செவ்வானம் படத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்களா?
ஆஹா அதுக்கு ஒர்க் ஷாப்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணல. அது ஆடிஷன் முடிச்சுட்டு அப்புறம் ஷூட் தான் போனோம். அங்கே போகும்போது அசோசியேட் டைரக்டரும் டைரக்டரும் அங்கே எனக்கு நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கேரக்டர் இருக்கும்போது அப்படிலாம் சொல்லும்போது ஷார்ட் அப்போவுமே எங்களுக்கு எப்படியும் எங்களுக்கு நல்லா மூடாக நல்லா செட் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இப்படி தான் இருக்க போது இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். சில்வா மாஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதே எப்படி இருக்கும்னா மூடுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவர் நார்மலாகவே நம்ம சீரியஸாக பேசுவார்னு நினச்சிட்டு இருப்போம். அவர் செம்ம ஃபன் தான். ஆனால் அந்த கே அந்த சீன் என்ன எடுக்க போகிறாங்கன்றதுக்கு அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதும் அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் தெளிவாக க்ளீனாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ அதனால் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே, நீங்க பர்சனலா வந்துட்டு உங்களோட கெரியர்ல ஏதாவது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிருக்கீங்களா?
இப்போ நான் பண்ணது நடந்துட்டு இருக்கிறது இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது எல்லாமே மேனிஃபெஸ்டேஷன் தான். ஸோ ஆமாம், உண்மையிலே நான் மேனிஃபெ மேனிஃபெஸ்டேஷன்ற வார்த்தை தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம ஒன்று பண்ணுவோம்ல, ஓகே இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும், நடக்கணும் அப்படின்றதெல்லாம் பண்ணிடுவோம்.
அப்படியா? ஆ.
அதுக்கான எஃபோர்ட்டும் ஈக்குவலாக நம்ம போடும்போது தான் தெரியும். இப்போ நம்ம ஒரு பக்கம் மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தால் நடக்குமான்னு கேட்டால் அது தெரியல.
ம்.
நீங்கள் ஒரு பக்கம் எஃபோர்ட் போட்டு அது ஒரு பக்கம் நடந்து ரெண்டுமே வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது தான் நினச்சதெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ இது வரைக்கும் பை காட்ஸ் கிரேஸ் எல்லாம்.
ஸோ நீங்க வந்துட்டு எனக்கு இந்த மாதிரியான ரோல்ஸ், இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் நான் ப்ளே பண்ணா எனக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க அனலைஸ் பண்ணதுல என்ன உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கு?
நான் என்ன அனலைஸ் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பண்ணுன்றதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. லைக் இந்த கெரியர்லாம் லைக் இன்டூ ஆக்சுவல் கெரியர் வரதுக்கு முன்னாடி. பட் நான் பண்ண ரெண்டு கேரக்டர்ஸுமே எனக்கு அப்படியே complete opposite of my personality தான். ஸோ எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வரதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ நானே ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த கேரக்டர் கேட்கும்போது நான் ஃபர்ஸ்ட் நம்பணும்ல, நான் நம்பினா தான் பார்க்குறவங்களும் நம்புவாங்க. ஸோ அதை சொல்லும் போது நான் அதை அக்செப்ட் பண்ணி பண்ணும்போது பார்த்தும் நல்ல ரெஸ்பான்ஸ் வரும்போது ஓகே இதில் இவ்வளோ ஒரு ஹை இவ்வளோ ஒரு கிக் இருக்கான்னு தெரிய வரும்போது நல்லா இருக்கு. ஸோ இது வரைக்கும் நான் அது வந்து இந்த மாதிரி கேரக்டராக கொடுங்க, இந்த மாதிரி கேரக்டர் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் யோசிச்சது கிடையாது. என்ன வருதோ அது நல்ல கேரக்டராக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நல்லா பண்ணிடணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக வந்துட்டு கேரக்டர் ரோல்ஸாகவே வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, ஹீரோவாக நான் ட்ரை பண்ணுவேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தாட் இருக்கா உங்களுக்கு?
ஹீரோவாக ட்ரை பண்ணுவேன்னா சரி அதை எப்படி சொல்கிறது, இப்போது ஹீரோவான எல்லாத்துக்குமே இருக்கிறது தான் ஆசை. ஹீரோவாக பண்ணணுன்னா ஆமாம் ஹீரோவாக பண்ணணுன்ட்டு இருக்கிறது தான். ஆனால் எனக்கு இப்போ ஹீரோவாக பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இன்னும் கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குது. அதை தாண்டி கதை எப்படின்றத பொறுத்து தான். இப்போ நீங்கள் கதையில் நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா கதையில் பண்ண ஹீரோவை தாண்டி நிறைய ஆர்டிஸ்டோட அவங்களோட வேல்யூவும் இன்புட்டும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் அந்த கதைக்கு. ஸோ எனக்கு வந்து கதையோட ஹீரோவாக பண்ணுறதுல எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அதுக்கு இன்னும் கற்றுக்கணும், அதுக்கு இன்னும் நிறையா லாங் வே ஹெடுன்னு தோணுது.
சினிமா இல்லைன்னா நீங்கள் அதர் இண்டஸ்ட்ரி என்ன சூஸ் பண்ணியிருப்பீங்க?
சூப்பர். நான் இப்பயும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் ஸ்டார்ட் அந்த படம் பண்ணும்போது நான் காலேஜில் இருந்தேன். ஸோ காலேஜ் முடிச்சு நான் ஒர்க் போயிட்டு தான் இருக்கேன். கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சினிமா வந்து ஒரு அன்சர்டன் இண்டஸ்ட்ரின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நான் அந்த படம் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னு, இப்போ இந்த படம் டுவெண்ட்டி ஃபைவ்ல வருது. ஸோ நாலு வருஷம் நடுவில் கேப் இருக்குது. அப்போ நான் பண்ணி முடிச்சோடனே ஒரு ஹோப்பில் இருந்திருப்பேன், அவ்வளோதான் ஒரு படம் பண்ணிட்டோம், பெரிய டெக்னிக்கல் க்ரோட பண்ணிட்டோம், அடுத்தடுத்து டப்பு டப்புன்னு பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும் எல்லாத்துக்குமே. ஆனால் அது எனக்கு அப்போவே எனக்கு கொஞ்சம் அது வந்து ரியாலிட்டியாக எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு புரிய ஆரம்பிச்சு, okay it doesn't work that way, உனக்கு கிடைக்கணுன்றது கிடைக்கும், நீ போடுற எஃபோர்ட் போட்டே இருக்கணுன்ற மாதிரி. ஸோ எனக்கு வந்து பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்ற மாதிரி எனக்கு இது வரும்போது நான் இதுக்கான டைமும் எஃபோர்ட்டும் போட்டுட்டு இருக்கேன். அதை தாண்டி சர்வைவலுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதையும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இப்போ இதுலன்னா என்ன பண்ணிட்டு இருப்பீங்கன்னு கேட்டால் இதே மாதிரி தான் பேலன்ஸ் பண்ணி இதில் பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருந்திருப்பேன்.
ம்.
இது ஃபுல்லாக மாறுற வரைக்கும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருந்திருப்பேன்.
ஓகே. ம்.
நீங்க இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ணிட்டீங்க. ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்கு நீங்க உங்களை எப்படி தயார்படுத்திக்கிறீங்க?
ஓகே, ஸோ ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்கு தயார்படுத்திக்கு நான் அதான் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ வரவங்க எல்லாருமே இப்போ எல்லாம் செம காம்படிட்டிவ்ன்றதை தாண்டி எல்லாம் செம ஸ்கில்ஃபுல்லோட தான் உள்ள வராங்க, ஸ்கில் செட்டோட தான் வராங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கணும். அதை தாண்டி க்ரூம் பண்ணுறது அதெல்லாம் வந்து பேசிக் நெசசிட்டியாகவே தோணுது. இப்போ எல்லாருமே தன்னை தானே பார்த்துக்கணும், ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணுன்ற ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் வந்ததுனால அதில் நான் ரொம்ப புவராக இருந்தேன். ஸ்லீப் சைக்கிள் மோசமாக இருக்கும், ஃபுட்டு டயட் எல்லாமே மோசமாக இருக்கும், எல்லாமே மோசமாக இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே நம்ம நம்மளை பார்த்துக்கணும், இது நடிக்கிறதுக்காக நம்ம பார்த்துக்கணுன்றதை தாண்டி வாழ்றதுக்காகவே நம்மளை நம்ம பார்த்துக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போதைக்கு
இப்போ கரெக்டாக உங்கள் ரொட்டீன்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டீங்களா?
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ட்ரை இன்னும் பண்ணிட்டே இருக்கீங்க.
பிரேக்ஃபாஸ்ட் நான் மோஸ்ட்டாக ஸ்கிப் பண்ணுவேன். பிரேக்ஃபாஸ்ட் ரெகுலராக சாப்பிட்றதுக்கே நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயத்துல தான் நான் வந்து ஆமாம், லேகுன்றதை தாண்டி ப்ராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
லேக் ஆகுது.
ஒரு ரொட்டீனாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
சார், உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்னென்ன சார்?
ஓகே, ஸோ ஹாட் ஸ்டாரில் நடு சென்டர்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் வருது. அதில் ஸ்கூல் பேஸ்ட் ட்ராமா சீரிஸ், அதில் ஒரு தேர்ட்டீன் கேரக்டர்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து இந்த வருஷம் ஹோப்ஃபுல்லி ரிலீஸ் ஆகும். அதுதான் இப்போதைக்கு அடுத்த லைன் அப்பில் இருக்குது. மற்ற இன்னொரு ப்ராஜெக்ட்ஸ்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ
இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்கல்ல, ஹாட் ஸ்டார்ல வந்து நடு சென்டர் அப்படின்ட்டு ஒரு வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. அதோட ப்ரொடக்ஷன் எப்படி இருந்தது? அண்ட் அத்தனை பேர் தேர்ட்டீன் மெம்பர்ஸ் அண்ட் எல்லாம் ஸ்கூல் கேரக்டர்ஸ்.
ம் ம்
பட் ஆனால் நீங்க இப்போ ஐடியில் ஒர்க் பண்றீங்க. ஸோ அதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஷியேஷன் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அந்த ப்ரொடக்ஷன் ஆக்சுவலி நல்ல ப்ரொடக்ஷன் தான். ஐ மீன் அந்த தேர்ட்டி பதிமூணு பேருமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நியூ ஃபேஸஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு அந்த டீமாக நாங்கள் அதுக்கு ஒர்க் ஷாப்ஸ்லாம் போய் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஒரு ப்ராசஸே எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ளஸ் டேரக்ஷன் டீமாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் டீமாக இருக்கட்டும், ரொம்ப சப்போர்ட்டிவாக சில்லான ஒரு வைபாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அது ரொம்ப இருக்கும்.
ஆசம்.
அதே மாதிரி நான் பண்ண எல்லா ப்ரொடக்ஷன்ஸுமே எனக்கு ரொம்ப படத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. இந்த ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன் கூட கார்த்திகேயன் சார் ப்ரொடியூசர் அவர் ப்ளஸ் டீமில் ப்ரொடக்ஷன் டீமில் ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க.
ம்.
நான் படத்தன்றதை தாண்டி நான் போய் இப்போ ஜென்ரலாக நம்ம க்யூரியஸாக இருப்போம்ல, இது எப்படி ஒர்க் ஆகுது, இந்த எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கறதுக்கான ஸ்பேஸ் அவங்க கொடுத்தாங்க.
ம். ம்.
அவங்க கிட்ட போய் கேட்டு அவங்க அதை வந்து நாலேஜ் ஷேர் பண்ணிக்கிறது, அந்த லிபர்ட்டி எனக்கு இருந்துச்சு.
ம்.
ஸோ அதுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்.
ஓகே. ஸோ இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க.
ம்
பட் நீங்கள் வந்துட்டு லைக் மூவிஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு அப்கமிங் ஆக்டர் அந்த ஸ்டேஜில் இருக்கீங்க.
ம் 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 ம்
ஸோ நீங்கள் இப்போ புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள், நான் இதெல்லாம் பண்ணேன், இது பண்ணதால தான் எனக்கு இது அமைஞ்சது, ஸோ நீங்கள் இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்ட்டு என்னென்ன சொல்வீங்க?
ம் அப்படி எதுவுமே சொல்ல முடியாதுன்னு நினை நினைக்கிறேன். ஏன்னா அப்படி என்னென்ன பண்ண, இப்படி பண்ணாதான் இதை தான். இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, இப்போ டாக்டர் ஆகணும்னா நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா சர்ஜன், அப்புறம் நெக்ஸ்ட் லெவலுன்றது எல்லா கெரியர் எல்லா ப்ரொஃபஷனுக்குமே ரோட் மேப் இருக்குது. இந்த மீடியா மட்டும் தான் நீ இது பண்ணால் இதாக முடியும், இது பண்ணால் இதாக முடியுன்றது எங்கேயுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு கூட இப்போ நீங்கள் இந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணீங்க விஜய், அடுத்தது அப்புறம் Jaya TV சிஇஓன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி கிடையாது இல்லை. ஸோ அதனால நான் எதுவும் பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டேன். ஏதாவது ஜென்யூன் ஆடிஷன்ஸ் வந்தால் அதை ஷேர் பண்ணுவேன். ஸோ ஜென்யூன் ஆடிஷனாக இருக்குது அப்படின்றது மாதிரி என்ன போய் ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ என்ன ஆகும்னா நிறையா இந்த ஓப்பன் ஆடிஷன்ஸ் போய் போய் நிறைய ஆர்டிஸ்ட் இப்போது நம்ம ஒர்க் எங்கள் சிட்டியில் இருக்கோம், எனக்கு ஒர்க் இருக்குது, நான் பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் ஊர்ல இருந்தெல்லாம் கிளம்பி வந்து ஆடிஷனுக்குன்னு வந்து ஆனால் அந்த இடத்துல ரோலே இருக்காது. ஸோ அதெல்லாம் நான் லைவாக பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ப்ராப்ளி சொல்லுவேன், இந்த மாதிரி நீங்கள் அந்த கரெக்டான ஆடிஷனாக இருந்தால் போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க அப்படின்றத சொல்லுவேன்.
ஓகே, எல்லாத்துக்கும் போகிறத தாண்டி கரெக்டான ஆடிஷன், ஜென்யூனான ஆடிஷன் தான் அது.
ஆ ஆனால் கரெக்டாக எது ஜென்யூன் எதுன்றது நமக்கு தெரியாது. இப்போ இவ்வளோ சொல்கிறேனே தவிர நானுமே திருப்பி அந்த மாதிரி தான் போயிட்டு இருப்பேன். ஸோ அது கரெக்டாக அதை கிராக் பண்ணுறதுக்கான கோட் தெரியாது.
ஓகே,
ஸோ அதான்
ஃபைன் சார்.
சினிமால ஆக்டிங்கை தாண்டி வேற ஒரு விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா நீங்க எதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க?
நான் ஆக்டிங் வரதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது ஒரு one and half years work பண்ணும்போது எனக்கு அப்போ என்ன ஒரு லேர்னிங் கிடச்சதுன்னா, பிஹைண்ட் the camera எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ அங்கே ஒர்க் பண்ணும்போது பிஹைண்ட் the கேமராவில் நான் ஃபோக்கஸ், இப்போ லைட் எப்படி வைக்கிறாங்க, கேமரா எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, அதெல்லாம் பேசிக்ஸ் கற்றுக்கிட்டாலுமே உள்ளே வந்து ஆக்டர்ஸ் எப்படி நடிக்கிறாங்க, அவங்கள எப்படி பொசிஷன் பண்ணிக்கிறாங்கன்றதுதான் என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஆக்டிங் தான் போகணுன்ட்டு இருந்துச்சு. பட் அந்த லேர்னிங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை தாண்டி நான் ஸ்டேஜ் பிளேஸ், ஷோஸ், தியேட்டர் ஷோஸ்லாம் ரைட் பண்ணியிருக்கேன், டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரைட்டிங், அந்த ஒரு டிஸ்கஷனில் உட்கார்றதுக்கான இன்ட்ரெஸ்ட் எனக்கு ரொம்ப இருக்குது. சினிமாவில் எல்லாமே கற்றுக்கணும்னு ஆசை.
ஓகே. ஓகே. உங்ககிட்ட யாருமே சொன்னது கிடையாதா? என்ன நீ திடீர்னு பார்த்தா தியேட்டர் பிளேஸ் பண்ற, திடீர்னு பார்த்தா ரைட்டரா இருக்க, திடீர்னு சினிமாட்டோகிராஃபர் அசிஸ்டண்ட்டாக போயிட்டு இருக்கீங்க, ஆக்டிங் பண்றீங்க, ஐடி ஜாப் வேற இருக்கீங்க.
ம் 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 ஆ
இப்போ நானே இத்தனை சொல்லிட்டேன் உங்களை பத்தி. ஸோ யாரும் உங்ககிட்ட சொன்னது கிடையாதா, நீ இத்தனை பண்ற, ஏதாவது ஒன்றுத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாதான் அதுல வந்து நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
ஆ கண்டிப்பாக. அவங்க சொல் சொல்கிறது அது கரெக்டு தான் அவங்க சொல்கிறது. ஆனால் என்னென்னா இப்போ உங்களுக்கு அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். நான் இதெல்லாமே பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ இதனால இது அடி வாங்குதான்னு கேட்டால் கிடையாது, இல்லை இதனால இது அடி வாங்குதான்னு கேட்டால் கிடையாது. பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. நீங்கள் சொன்ன அந்த கார்பரேட்டாக இருக்கட்டும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், நான் தியேட்டர் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு எல்லாமே சப்போர்ட்டிவாக இருக்கனால இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, உங்களுக்கு சூப்பராக வருது. So playing your game.
Yeah, trying to. <laughs>
Okay, ஃபைனுங்க. So thank you so much. இவ்வளோ நேரம் வந்துட்டு உங்கள் டைம் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் என்னென்னமோ கொஷின்ஸ் கேட்டோம், எல்லாத்துக்கும் ரொம்ப ஜோவியலாக வந்து பதில் சொன்னீங்க. ஸோ இதே மாதிரி உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸ் ஆகணும்னு Jaya TV சார்பாக விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so
Thank you,
Thank you.
much.
thank you so much.